ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான vlog பார்த்தீங்கன்னா தனிஷுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஜூலை 31 மட்டன் பிரியாணி தான் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தனிஷ் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் 65, பால் பாயாசம். மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தனிஷ்க்கு மதியத்துக்கு லஞ்ச் எடுத்து வச்சுருக்கேன். சேமியா பால் பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா சேமியா இந்த மாதிரி நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. பால் பாயாசமும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் பிரியாணி செஞ்சிடலாம். மட்டன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு வச்சுருக்கேன் மட்டன் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி கூட ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு மட்டன் பிரியாணிக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு இந்த அளவுக்கு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஒரு 4 o'clock பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நகுல் ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வந்த பிறகு டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. தனிஷ்கான கேக்கும் பார்த்தீங்கன்னா ரசமலாய் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுவும் வந்துருச்சு. நகுலுடைய அப்பா வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நகுலுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 8 o'clock ஆயிடுச்சு கேக் கட் பண்ணுறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் போட்டது, டெக்கரேஷன் போட்டது பார்த்தீங்கன்னா நகுல் தான். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நகுல் தான் எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாரு. நான் பார்த்தீங்கன்னா குக்கிங் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தனிஷுடைய பர்த்டே பார்த்தீங்கன்னா நல்லா ஹாப்பியாக நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நகுல் வந்து தனிஷ்க்கு பர்த்டேக்கு வந்த கிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்னென்ன கிஃப்ட்னு சொல்லி பார்த்துட்ருக்காரு. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நகுல் தனிஷ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்க்கில் விளையாண்டுட்ருக்காங்க. ஆகஸ்ட் 15 அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு, ரைஸும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருக்கேன். ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீரகம் மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். புளியும் நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா தாளிப்பு கொடுத்துடலாம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு, ஜவ்வரிசி பாசிப்பருப்பு போட்ட பாயாசம், அது கூட பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, குழம்பு பார்த்தீங்கன்னா காளான் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். மதியமெல்லாம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி லீவுனால பார்த்தீங்கன்னா merina பீச் வரைக்கும் போகலான்ட்டு தான் போயிருக்கோம். அங்கே போயிட்டு என்னென்ன பார்த்தேன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி லீவ் டேஸ்னால பார்த்தீங்கன்னா merina வரைக்கும் போகலான்னு சொல்லி தான் போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பீச்சில் தலைவர்களுடைய சமாதியெல்லாம் இருந்தது. டாக்டர் ஜெயலலிதா மேடம், அது கூட பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் அவங்களுடைய எல்லாருடைய சமாதியும் பார்த்துட்டு கலைஞருடைய சமாதியில் பார்த்தீங்கன்னா நிறைய இனோவேஷன் ஒர்க்ஸ்லாம் நிறைய அழகாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒர்க்கெல்லாம் அப்போ தான் போயிட்டு இருந்தது. இப்போ போய் பார்க்கும்போது அவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருந்தது. நிறைய இன்னோவேஷன்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. மெமோரியல் மியூசியம்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞரோடது அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அவருடைய நினைவிடத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆர்ட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுவும் நான் ஈவினிங் போனதுனால பார்த்தீங்கன்னா அந்த லைட் வெளிச்சத்துலேயும் அதையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலைஞருடைய மெமோரியல் மியூசியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய இனோவேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. கலைஞருடைய சமாதி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அழகாக ஒரு ஆர்ட் மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த லைட் வெளிச்சத்துலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய உருவம் தெரிகிற மாதிரி அழகாக இருந்துச்சு. நிறைய பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்ஸ் ரொம்ப க்ரியேட்டிவிட்டாக பண்ணியிருந்தாங்க கலைஞருடைய சமாதி கிட்ட. அவருடைய மியூசியம் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய க்ரியேட்டிவிட்டி ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. பார்க்கவே பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாகவும் இருந்துச்சு. அப்படியே எல்லாருடைய சமாதியும் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டே இருந்தோம். லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வெளியே வரும்போது ஒவ்வொரு ஒருத்தருடைய சமாதி வச்சுருந்தாங்க. ஃபீனிக்ஸுடைய மாடலில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜெயலலிதா மேடமுடைய ஆர்ட் வச்சுருக்காங்க. அப்படியே எல்லாருடைய சமாதியும் பார்த்துட்டு வெளியே வரும்போது என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் merina பீச்சில். அப்படியே வெளியே வந்துட்டு ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா பீச்சுக்கெல்லாம் போயிட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா வந்தாச்சு. கலைஞருடைய மெமோரி மியூசியம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பார்ட்டு. இந்த மாதிரியும் பார்த்திங்கன்னா நிறைய இனோவேஷன் ஒர்க்ஸ்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. அவர் கூட நேராக உட்காந்து பேசுகிற மாதிரி நிறைய ஒர்க்ஸ்லாம் நிறைய இனோவேஷன்ஸ் ஒர்க்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஜெயச்சந்திரன் போயிட்டு கொஞ்சம் மளிகை ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். தனிஷ் பார்த்திங்கன்னா அழகாக அந்த வண்டியில் உட்காந்துக்கிட்டு அழகாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.